குலசேகரம் அரசு மருத்துவமனை. இங்கே ஒரு அசம்பாவிதம் நடந்ததாக சொன்னார்கள். இங்கே பெரியவர் இருக்கிறார், கேட்டு பார்ப்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்குதுங்களா?
இங்கே ஆமாம், இங்கே ஒரு மலைத்தேனி கலைஞ்சதா தகவல் இருந்தது, அது உண்மையா?
அது உண்மை தான். நேற்றைக்கு வந்து ஆமாம், நேற்றைக்கு வந்து ஒரு ஆள் அரசு ம- மருத்துவமனையில் சீரியஸாக இருக்கார், ஆசாரிப்பள்ளத்தில்.
நேற்றைக்கு வந்ததா? அப்படி ஆசாரி வளர்த்து கொண்டு போயிருக்கா?
ஆமாம், நேற்றைக்கு கொண்டு போயிருக்கு.
அதுக்கு கூட கண்டுபிடிச்சாச்சா?
கூட கண்டுபிடிக்கல.
ஆ, மலை தேனியா?
மலை தேனி.
ஆ, நேற்றைக்கு எத்தனை மணிக்கு வந்து?
திரும்ப என்ன நேற்றைக்கு ஒன்று பதினஞ்சு பகல் ஒன்று பதினஞ்சு வந்து கூட்டமாக வந்து தான் அந்த டெட்டஸ் டெட்டஸ் வீடு வந்து அண்ணா நகர்.
பகல ஒரு கூட்டமாக வந்ததா? ஓ, இங்கே உள்ள ஆள் தானா?
ஆமாம், இங்குள்ள கடித்து ஆஸ்பத்திரியில் அட்மிட்டாக இருந்த ஆள்.
ஆஸ்பத்திரியில் இருந்த ஆளா ஆளா அவர்? அட்மிட்டாக இருந்த ஆளா?
அட்மிட் இருந்த ஆள் அட்மிட் இருந்த ஆள் சாப்பிட நான் சாப்பாடு வாங்க போகிற வழியில் அந்த ஆள் வந்து கடை ஈச்சியை கொட்டி நேராக இங்கே ஓடினார்.
ஐயோ. ஆ ஆ ஓடிட்டாரு.
வரலன்னு அப்புறம் இங்கே உள்ள ஒரு பிரதர் கமௌண்டரு அவர் வந்து ஒரு மாப்பு போடிய ஒரு பைப்பில் துணியை சுற்றி இவர் இங்கேருந்து ஓடி நேரே கொஞ்சம் அவர் வீட்டுக்கு ஓடினார்.
ஆ ஆ ஆ வெர விரட்டி விரட்டி கொட்டிச்சு.
அங்கே ஆமாம், கொட்டி பிறகு அந்த ஆள் தான் இந்த தீப்பந்தத்தை காட்டி காட்டி வந்து இங்கே இந்த முள்ளெல்லாம் ஏக நிறைய முள் முள்ளெல்லாம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு திரும்ப வந்து அவர் ஆசாரிப்பள்ளம் ஆஸ்பத்திரியில் ஆம்புலன்ஸில் கொண்டு போயிருக்கு.
ஓ, நிறைய முள் இருந்து ஆ ஆ அனுப்பி விட்டுருக்கா? ஆ,
இன்னைக்கு காலம் வந்து இங்கே ஒரு எட்டு ப ஆறு ஏழு பொம்பளைகள் இன்னையும் கொட்டி ஒரு வண்டியில் ஆம்புலன்ஸில் போயிருக்கு.
இன்னையும் குட்டிச்சா? ஆ, போயாச்சா?
ரெண்டாவது ஆம்புலன்ஸில் இங்கே வந்து ஆம்புலன்ஸ் இங்கே நிற்கி
ஐயோ, அப்போ இனி உள்நோயாளிகள் யாரும் இருக்க முடியாது.
இருக்க முடியாது. மேலே ஆம்பளை வார்டில் எல்லாம் டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு போக சொல்லியாச்சு, வரல.
ஓ, அந்த பக்கம் தான் கொட்டுதா? இங்கே வரல, மெயின் மெயின் கேட்டுக்கு வரல.
ஆமாம், அங்கேருந்து கொட்டி தான் எல்லாம் நேரம் இங்கே வருது, இங்கே வருது, பின்னால் வந்துட்டுருக்கு.
ஓ, இங்கே வருது. ஆள் ஓட நேரம் பின்னால் வந்துடும். ஆ
திருப்பி இது என்னென்னா இது வந்து மேலே ஆம்பளை வார்டில் எல்லாம் ஒதுக்கியாச்சு.
ஆ ஆ ஆ ஓ, சீரியஸ் எல்லாம் ஆஸ்பத்திரி விட்டுருவாங்க.
வீட்டுக்கு போகிறத வீட்டுக்கு போங்க, ஆசாரிப்பள்ளம் போகிறேன், ஆசாரிப்பள்ளம் போங்க போங்க அனுப்பல.
கொஞ்சம் குறைஞ்சதா வீட்டுக்கு அனுப்பிடலாம். ஆ,
அப்போ வந்து மேலே ஆஸ்பத்திரி ஆம்பளை வார்டு பூட்டியாச்சு.
ஓ, பூட்டியாச்சு.
பொம்பளை வார்டுலையும் கடித்த பொம்பளைகளெல்லாம் அவங்களையும் பயந்து ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு போயாச்சு.
பயந்து ஓடி இருக்கணும். ஐயோ. ஆ,
இது வெறும் மோசமான நிலைமையில இந்த அரசு தாலுகா மருத்துவமனை போட்டுறது ஒன்றும் கிடையாது.
தாலுகா மருத்துவமனையா?
அரசு தாலுகா மருத்துவமனை.
தாலுகாக்கே தலைமை மருத்துவமனையா அது?
ஆமாம், இப்படி இருக்குது.
அப்போ இதுக்கு நிலைமை எப்படி இருக்குது? இப்போது அந்த கேட்டும் பூட்ட முடியாது இல்லையா?
கேட்டு கேட்டு பூட்ட முடியாது, ஒரு வண்டி உள்ளே போக முடியாது, முடியாது மாற்றணும்.
ஆ, ஒரு வழி வண்டியும் போக முடியாது. கேட்டை அந்த பக்கம் மாற்றணும். ஏன்னா மரம் நிற்க நல்லது, மரத்தை வெட்ட முடியாது.
ஆமாம், முடியாது, நீக்கணும், மாற்றி முழுசாக போடணும்.
இந்த கேட்டை இங்கே நீக்கணும். நீக்கி இந்த போஸ்டரை மாற்றி கொஞ்சம் பெருசாக போடணும் இல்லையா?
ஆமாம்,
அப்போ இது அரசு வந்து சரியாக கவனிக்கல இல்லையா?
கவனிக்கல கவனிக்கல எந்த பராமரிப்பும் கிடையாது. நோயாளிகள் வந்தால் நல்லா பராமரிப்பும் கிடையாது.
பராமரிப்பு இல்லை.
இல்லை வந்த நம்ம நோயை சொன்னால் என்ன நோய் அதுக்குள்ள ஒரு மாத்திரை மட்டும் தர தவிர இன்ஜெக்ஷன் வேண்டாம், நீங்கள் போங்கன்னு சொல்லி.
ஆ ஆ ஒன்றும் வேண்டாம், மாத்திரை மட்டும் தருவேணும்.
ஆமாம், அப்படியே வெட்டு முடியாது.
எல்லாருக்கும் ஒரே மாத்திரையா? அந்தந்த நோய்க்குள்ள மாத்திரையா?
எல்லாம் நம்ம என்ன நோய் இல்லாமல் எல்லாத்துக்கும் தலைவலியும் காய்ச்சல் என்ன வலி இருந்தாலும் எல்லாம் ஒரே மாத்திரை, ஒரே மாத்திரை.
ஒரே மாத்திரை தான், மாற்றம் இல்லை.
ஆமாம், திரும்ப அவள்கிட்ட கேட்டால் நேராக டிஸ்சார்ஜ் பண்ணி ஆசாரிப்பள்ளம் போங்க, அங்கே தான் மருந்து ஒன்று, இங்கே அந்த மருந்து கிடையாதுன்னு முடியாது.
ஓ, அப்படி. அப்போ அப்போ எதுவும் கேட்க முடியாது.
கே இல்லை
கேட்டாச்சுன்னா நமக்கு இங்கே மருந்து தர மாட்டேன். இங்கே வந்தாச்சுன்னா வலிக்குள்ள மா மாத்திரையும் ஒரு காய்ச்சல் உள்ள மாத்திரையும் தருவேணும்.
வலி. ஆமாம், அதான் கிடைக்கும், ஒன்றும் கிடைக்காது.
சுகருக்குள்ள கிடைக்குமா? கிடைக்காதா?
எல்லாத்துக்கும் இருந்தாலும் ஒரே மாத்திரை தான்.
அப்படி நம்ம நினைக்கிறது. மாத்திரைன்னு பேர், அதில் க பேர் இருக்கும் இல்லையா?
பேர்
பேரில் மாறி மாறி இருக்குமே.
பேர் மாறணும். நாங்கள் படித்தது எல்லா கவரு எல்லா மாத்திரையும் ஒரு கவரில் வச்சு கொடுக்கணும் வச்சுன்னு தெரியாது.
ஒரு கவரில் தருவணும். ஓ, அதனால எப்போ ஏது தின்னணும்னு தெரியாது. ஓஹோ, இப்போ காலையில் சாயங்காலம் மத்தியானம் எழுதி தர மாட்டேனோம்.
அதுலேயும் நிறைய மக்கள் எழுதி தருவாங்க.
ஆ, நம்ம எழுதணும்.
அது நம்ம நம்ம தான் எழுதி போடணும்.
ஓ, அப்படி ஆள் நெருக்கடி அதிகமாக இருக்கிறதுனால எப்படி செய்யதா?
ஆமாம். இல்லை, ஆள் நெருக்கடி கிடையாது. இல்லை, அதுக்குள்ள அதுக்குள்ள ஆள் இல்லை.
ஆள் இல்லை, ஆள் இல்லை, ஆள் இல்லைன்னா நர்ஸுகள் குறவா?
இல்லை இல்லை இல்லை
அதான் டாக்டர் குறவா?
நர்ஸு டாக்டரு எல்லாம் ஒன்றும் இல்லைன்னு அந்த நேரத்துக்கு யாரும் கிடையாது.
வேறு இல்லை.
இல்லை, ஒழுங்கு வரதுன்னா வருதுன்னு செல்ல நோண்டுன்னு போகணும்.
ஆ, ஒழுங்கா வர மாட்டேனுமோ?
அதான் வேலை ஆகாது.
ஓ, அப்படியா?
ஆமாம்
ஐயோ, அப்போ நீங்கள் முன்னால் இங்கே வாங்கிட்டு இருக்கீங்களா?
ஆமாம், நம்ம இங்கே தான் வாங்கிட்டு இருக்கோம் மாதிரி கடந்து எனக்கு நேற்று மூணு கடந்த எனக்கு கூட்டி நான் பய தேனீச்சேன்.
ஆ, நேற்று உங்களையும் தலையில் எங்கே கடந்தையா தீனிச்சியா?
நான் அதை கொண்டு தலையில் இந்த இதில் ஒரு இடம்
எங்கே கொட்டின இடம் எங்கே? வீக்கம் உண்டா? ஓ, லேசாக வீங்கி இருக்கு. ஆ
ஆமாம், இந்த இதில் இடம், இந்த இதில் அடுத்து இந்த சைடில் உண்டு கை.
ஆ, அப்போ அதிகமாக கட்டினா உடம்புக்கும் கேடுதான் இல்லையா?
ஆமாம், ஆகாது.
உயிருக்கு ஆபத்து. ஆ,
அப்படி தான் ஒரு ஆள் நேற்று கிடைக்காது. லெட்டஸ் பேர் லெட்டஸ் லெட்டஸ்.
அது பேர் என்ன? அப்படியா?
ஆமாம்,
அப்போ அவர் ஆபத்தை தாண்டினாரா?
எனக்கு தெரியல. ஐசி ஒரு ஐசிலேருந்து மாறி அடுத்த ஐசியில் வச்சிருக்கு வந்துருக்கு.
தெரியல. ஓ, பெரிய ஐசிலேருந்து சின்ன ஐசி வந்திருக்கு. அப்போ இனி உயிர் ஆபத்து மாறுச்சு.
மாறிச்சு மாறிச்சா மாறலன்னு அதுவும் தெரியாது, போய் பார்த்தா தான் தெரியும்.
அப்போ உள்ளால நிறைய போலீஸ் எல்லாம் நிற்க மாதிரி தெரியுது.
போலீஸில் அது பி சர்வீஸ் மற்ற தீயணப்பட பாட்டி.
ஓ, தீயணப்படை இந்த இதை வண்டை எங்கே இருந்து கண்டுபிடிக்கிறதுக்கா?
ஆமாம், அதை கண்டுபிடிக்காது.
ஆ,
அவள் கண்டுபிடிக்கல, சும்மா தான் வந்து அதில் இறங்கி இறங்கி அதில் நிற்காங்க.
அவங்க கூட தெரியாத எப்படி கண்டுபிடிச்சிக்கிறது இல்லையா?
ஆமாம், வண்டியோட நிற்கணும் காலம் வந்துடும், ஒன்றும் தெரியல.
ஆ, இப்போ கூடு எங்கேன்னு பார்த்தாச்சுன்னா அதை ஏதாவது செய்யலாம்.
ஜெயலாம் தெரியாது.
கூடே தெரியாதுன்னா என்ன செய்யுது?
ஆமாம், ஆ முடியாது.
ஆ, அவங்கள நம்ம என்ன சொல்ல முடியும்? நம்மளை போய் மனுஷன் தானே, எல்லாரையும் கொட்டுப்பட்டா இன்னும் அவங்களுக்கு கவச உடையெல்லாம் உண்டு இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
கவச உடை இருக்கிறதுனால ஆ தேனீச்ச உங்களையும் கொட்டிச்சா?
ஒன்று அவளுக்கு கூடுதல் பாதிப்பு இல்லை.
கொட்டல, பயந்து போக முடியல இல்லையா? ஆ ஆ, எப்படி?
இதுக்கு தலைமுடி கருப்பு காணக்கூடாது. தலைமுடி கருப்பு காணக்கூடாது.
ஓ, கருப்பு முடி கண்டா கொட்டுமா?
ம், கருப்பு கண்டா
அப்படியா? அப்போ எனக்கு முடியல, இல்லை, என்ன பிரச்சனை இல்லை, என்ன கொட்டாது? இவரையும் கொட்டியிருக்கே, இவருக்கு வெள்ளம் முடி பாருங்க.
எனக்கு ஆமாம், எனக்கு நேற்று இதில் கொட்டிட்டு இன்னும் இதில் நேற்றைய கொட்டி மற்ற டெட்டஸ் ஆசிரம் ஆசிரியில் இல்லை அடைய
எങ്ങനെ இருந்து?
ஆ
கொஞ்சம் சீரியஸ் ஆட்டு மொதல் ஐசியில் ரெண்டாவது ஐசியில் மாற்றிருக்கு.
ஆ, എന്നാ ஒரு வண்டி போகுது இங்கேருந்து மாற்றியது தானா?
ஆமாம், இங்கே வந்து இதில் ஆளை மாற்றி போகிறோம்.
ஓ, இங்கே இருக்க ஆள்களை வேற அங்கே மேல் மருத்துவத்தை கொண்டு போகிறதா?
ஆமாம் ஆமாம், ஆசாரி பழமா ஆசாரி பழமா.
ஆ, ஆசாரி பழத்துக்கு போகுது இல்லையா?
ஆமாம், இதில் நாலஞ்சு பொம்பளை உண்டு.
நாலஞ்சு பொம்பளைகள் உண்டு இல்லையா?
ஆமாம், இதுக்கு முன்ன ஒரு வண்டி போச்சு.
இதுக்கு என்ன போச்சு? ஆ,
ஆமாம், இது ரெண்டாவது வண்டி நடத்து ஆம்புலன்ஸ் வர வர சொல்லியிருக்கு.
வர சொல்லியிருக்கா?
ஆமாம்,
ஆ, அப்போ எல்லாரையும் மாற்றிட்டு இனி அடுத்து இதை தேடணும். தேடி கண்டுபிடிச்சி அதை அழிச்சாதான் மக்கள் நிம்மதியாக இருக்க முடியும்.
தேடணும் எங்கே இருக்குன்னு. ஆமாம், இருக்க முடியும்.
ஆ, அப்போ ஒரு பெரிய வண்டி வந்தால் கூட உள்ளே போக முடியாது இல்லையா?
இல்லைன்னா அதுவும் கிடையாது, உள்ளே போக முடியாது. ஆமாம், லாரி போகிற கஷ்டம்.
லாரியெல்லாம் போகிற கஷ்டம் அந்த இடத்துல.
இந்த இது இந்த பில்லரை இங்கே மாற்றினா தான் நீக்கணும் வண்டி போகணும்.
இங்கே நீக்கணும். ஏன்னா மரத்தை வெட்டக்கூடாது, மரம் வரும் நாள் இல்லையா?
ஆமாம்,
மரம் இணலு தான், மரம் இணல் மாத்திரம் இல்லை, அந்த இடத்துக்கு ஒரு மதிப்பே அந்த மரம் மரம்
ஆ, மதிப்பு அது மரம் தான்.
ஆ, நம்ம அந்த வாசலை மாற்றி போடணும், கோவில் மாதிரி.
அது ஒரு கோ அது ஒரு கோவில போல.
மரம் இல்லைன்னா நம்ம இல்லை இல்லையா?
ஆமாம்
அதுக்கு அர்த்தம் அதான்.
தெய்வத்துக்கு அர்த்தம், தெய்வத்துக்கு துணை மாதிரி தான்.
ஆமாம்.
அது அதான் அந்த மரம்.
ஆ
அதுக்கு தான் அந்த மரத்தை எங்கே கொடுத்துருக்குது, கடவுளாட்டு கொண்டு கொடுத்துருக்குது.
சரி சரி. அப்போ நீங்கள் முன்னால் இங்கே மருந்து கொண்ட முன்னால் இங்கே வருவீங்களா நீங்கள்?
இப்போ வந்து ஆமாம், அது ஏன்னு நான் சொல்லுவேன் என்னென்னா, இந்த ம இப்படி மரம் நிற்கிறது வந்து நமக்கு ஒரு நல்லதுக்கு, தணுப்பு மாத்திரம் இல்லை, ஒரு நல்லது, நாட்டுக்கும் உலகத்துக்கும் நல்லது போல உள்ளதாக்கும் தெய்வத்துக்கு.
ஆ, ஒரு தணுப்பு. ஆ, நல்லது இல்லையா? ஆ ஆ, இப்போ மரத்தை மரத்தை வெட்டாத இந்த கேட்டை கொஞ்சம் பெருசாக்குனா இந்த வண்டி எல்லாம் போகிற கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ஆ பெருசாக்கணும். ஆமாம், வண்டி
இன் ஆ இன்னைக்கு அந்த லாரி கஷ்டப்பட்டு தானே உள்ள போச்சு, தீவன வண்டி கஷ்டப்பட்டு தான் போச்சு.
எந்த இடையூறும் இல்லாத போகும். ஆமாம் ஆமாம்
நீங்கள் எங்கே தான் உண்டு?
அந்த
ஆமாம்
ம்
ஆமாம், நம்ம தடையை அந்த அதை எடுத்துட்டு ஒரு தடையை மாத்திரம் மாற்றி அந்த வள்ளியை கொஞ்சம் வெட்டி மாற்றி இந்த தடையை மாத்திரம் கொஞ்சம் வெட்டி ரோடு மாத்திரம் பில்லர் மாத்திரம் அங்கே நீங்கி வந்தால்
ஆ ஆ இல்லை, இந்த பில்லர் இந்த பில்லர் அங்கே நீக்கிறான், எங்கே இடிச்சு நீக்கணும்.
ஆமாம். இதை எடுத்து இங்கே மாற்றணும்.
நீக்கிட்டு வந்துடும்.
இடித்து நீக்க நேரத்தில் டீசெண்டாக அங்கே போகும். இந்த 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 லைனை அப்படிங்க அங்கிட்டு மாற்றி நட்டியாச்சுன்னா டீசெண்டாக வண்டியெல்லாம் போகும், வண்டி போகும்.
டீசெண்டாக அங்கே ஓ எல்லாம் அங்கே போகும், அங்கே போகும்.
இது அரசு மருத்துவமனை குலசேகரம் காரணம் இருக்குது, குலசேகரமும் இல்லை.
ஆ ஓ
அங்கே பார்த்தீங்களா மேலே ஈச்செங்க என்ன கண்டுபிடிக்கல.
அங்கங்க நிற்க இறங்கி பார்க்கண்டாமா?
அங்கங்கே நிற்கணும் வாரைகளெல்லாம் ஆசாரி பழத்துக்கும் வீட்டுக்கு போகணும் எல்லாம் விரட்டி டிஸ்சார்ஜ் பண்ண.
என்ன விரட்டு
தலைவரா, பழனி தலைவர் தானே, என்ன தெரியுமா?
ஆமாம்.
தெரியும் தெரியும். ஆளை
ஐயோ, அப்போ நான் அதை பற்றி தான் கேட்டுட்ருக்கேன், செய்தியாக தான் எடுத்துட்டு இருக்கிறது. ஏதாவது உண்டா கதை காரியம்?
நீங்கள் எங்கே இருக்கீங்க? யார் இருக்குது?
என்ன மூவாயிரம்
அப்போ நீங்களும் போறீங்களா?
நாங்கள் வீட்டுக்கு போகிறோம்.
டிஸ்சார்ஜ் ஆகி போகிறதா?
இல்லை இல்லை,
அரை கண்டிஷனில் போகுது.
இல்லை, ஈச்சையை கண்டு ஈச்சையை கண்டு பேடிச்ச விடையாது.
அப்போ இனி இதை கண்டு பயந்து ஈச்ச ஈச்சை கண்டு பயந்து முடியாது இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அப்போ போர்டர்லையும் வந்து என்ன பேர் இருக்கு தலைவரே?
அரசு கொலை அரசு மருத்துவமனை குலசேகா கா கரம் இல்லை, கரம் போச்சு.
குலசேகா. கரம் கரம் போச்சு, கரம் ஒடிஞ்சா?
ஆமாம், கரம் முடிஞ்சு.
ஆ, கரம் ஒடிஞ்சு. ஆ,
ஆமாம், அரசு மருத்துவமனை குலசேகா.
குலசேகா பாப்பான் பார்த்தீங்களா?
ஆ ஆ ஆமாம்.
நான் இதுவரை கவனிக்கல. ஐயோ, கரெக்டாக சொன்னிய. அரசு மருத்துவமனை குலசேகா.
கா கரம் போச்சு, ஏ கரம் இழந்தாச்சு.
கரம் கரம் போச்சு. அப்போ கரம் இழந்தாச்சு. ஆ
உள்ள வச்சிருக்கு அரசு தாலுக்கா மருத்துவமனை குலசேகரன் உள்ள போடு.
ஓ, அங்கே தாலுகா மருத்துவமனை குலசேகரம் அங்கே சரியா இருக்கு இல்லையா?
ஆமாம் ஆ ஆமாம்.
ஆ, அப்போ அப்போ போர்டே அவங்க சரியா பண்ணல இல்லையா?
அது ஒன்று அங்கே உள்ள போய் எடுக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆமாம் ஆமாம். ஆ ஆ போட்டு
ஆ
வந்தா கொஞ்சம்.
ஆ
சரி சரி. அப்போ எல்லாம் உயிருக்கு பயந்து ஓடிட்டு இருக்கு இல்லையா?
பயந்து போகுது. ஆமாம். அடுத்து ஃபாரஸ்ட் பார்ட்டி தான் வந்துட்டுருக்கு, அந்த வருது.
சரி. ஓ, ஃபாரஸ்ட் பார்ட்டி வருதா? ஐயோ, ஃபாரஸ்ட் பார்ட்டி வருது.
ஆமாம், முடிஞ்சது.
ஆ ஆ
இனி ஒரு நாளைக்கு காட்ட போகிறேன் நான்.
அப்போ இவையெல்லாம் வந்து நீ க
இது ஈச்ச இன்னைக்கும் கொட்டி ரெண்டு ஆம்புலன்ஸ்ல அங்கே ஆள் போயாச்சு ஆசாரி பண்ணலாம்.
அப்படியா?
என்ன கொண்டுச்சா
ஆமாம், ஈச்சங்கிற கண்டுபிடிக்கல.
ஈச்ச எங்க?
ஈச்சை கண்டுபிடிக்கல, கண்டுபிடிச்சதுதான் என்ன நடக்கு வேலை.
ஆமாம் ஆமாம். இது ஃபாரஸ்ட் என்ன போகணும்.
ஃபாரஸ்ட் பார்ட்டி. ஆ
அவங்களாம் அங்கே தேட தான் போகணும்.
ஆ இனி எங்கேன்னு தேடி கண்டுபிடிச்சணும்.
ஆமாம்.
தேட என்னத்துக்கு
சரி
நம்ம இங்க எந்த இடத்துல சுத்துதா?
இங்கே இருந்து எங்கேன்னு தெரியல. இன்றைக்கும் ஒரு ஆறு ஏழு பொம்பளை கொ கொட்டி இருக்கு, ரெண்டு ஆம்பளை. அதில் ஆசாரி ரெண்டு வண்டி போச்சு. நான் அடுத்து வண்டி வர சொல்லியிருக்கேன் அடுத்து கொண்டு போகிறதுக்கு.
சரி தலைவரை, செய்தி முடிக்கட்டா?
ஆ செய்த முடியுங்க.
எப்படி சொல்லுங்க, இது யூடியூப்பில் போடும் பாருங்க என்ன.
ஆ போட்டு விடுங்க.
ஓகே தாயே, நீங்கள் மருந்து வாங்கியாச்சா?
ஆ
மருந்து போகல.
பயந்து நிற்கிறீங்களா? ஐயோ, முட்டாங்க போட்டுட்டு போங்க பதுக்க, என்ன செய்யாது.
ஆ பயந்தான் இருக்காங்க.
சரி
இதே எடுங்காது. அரசு மருத்துவமனை குலசேகா.
அதை எடுத்தாச்சு, அதை எடுத்தாச்சு. குலசேகா இருக்கு, ஒரு வண்டி உள்ளே போக முடியல.
ஆ கரம் இல்லை. ஆமாம்
இப்படி நிறைய சீர்திருத்தம் பண்ணணும் இல்லையா தலைவரே?
ஆமாம் ஆமாம்
ஆமா, அது அப்படிதான்.
தலைவருக்கு இந்த ஊர் தானா?
ஆமாம்.
ஆமா, நான் இந்த இடம் தானே.
ஏதாவது செய்தி உண்டா சொல்லுங்க.
எக்ஸ் ஆர்மி அவர்.
சரி, ஆமா, சரி, சொன்னா சொல்லிட்டே இருக்கலாம்.
சரி, நான் சொல்லிட்டே இருக்கலாம் இல்லையா?
இங்க குலதெய்வத்துல என்ன இப்போ பார்க்கலையா? அதான் சொன்னாங்க இல்லையா, கடந்த போகுதான், அதை பிடிக்கணும் இல்லையா அவங்க ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்.
ஆ ஆ அது கடந்தையா மலை தேனியா தலைவரே?
மலை மலைத்தேனி
மலை தேனியா?
மலை தேனியா?
தேனியா?
ஆ, சரி
ஈச்ச. ஆமாம்.
ஆ ஆ மலை தேனி.
சரி சரி சரி. ஆ
அப்போ எல்லாரும் உயிருக்கு பயந்து ஓடிட்டு இருக்கணும்.
அவளும் ஓடி ஒழிச்சு அவளும் இவ்வளோ நேரம் கதை புண்ணு ஒழிச்சா இருந்தேன் எல்லாரும் கொட்டவனி இல்லை.
ஐயோ தலைவரை மருந்து வாங்கினீங்களா? வாங்கியாச்சா? சரி சரி, பதக்க பதக்க போங்க. சரி தலைவரே, ஓகே.
ஆமாம் வாங்க.
சரி, ஓகே.
ஆமாம்.
ஆ.